Jallikattu Jallikattu.
இடங்க இப்போ குத்து விளக்கு, ஃபேனு, மொபைலு, ஃபேனுங்கிறேன், மொபைலு, குத்து விளக்கு, சீல்டு, சேரு, அது செல்லுனா என்ன? அனைத்து மாடுகளுக்கும் செல்போன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் R P S mobile M N M K Naveen brother Muduvarpatti என்பதை பெருமாள் தெரியப்பட்டுக் கொள்கிறார். தற்சமயம் களம் கொண்டுள்ள மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர்கள் மாநில திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை செயலாளர், இளைஞரணி துணை செயலாளர் சி பி ராஜா அவர்களும், மதுரை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரினுடைய அமைப்பாளர், மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் உயர்திரு ஆதிசங்கர் அவர்களும் மாலை மரியாதை செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த நாகராஜ் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் குருவித்துறை சேர்ந்த பவித்திர நினைவுக்குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். என்னப்பா பூரா ரேஸ் மாடு சீட்டா வந்திருக்கு. பூண்டி பூண்டி எல்லாம் வந்திருக்காரு.
தம்பி இந்த என்ட்ரன்ஸ்ல மேலே ஏறி உட்காந்துருக்க தம்பி, போட்டோகிராஃபர் கீழே உட்காந்துருக்கு, கீழே இருங்க தம்பி, உங்களை தான் கீழே இருங்க தம்பி.
திண்டுக்கலை சேர்ந்த அண்ணன் காமராஜன் அவர்களை வருக வருக என இருகரம் கூட்டி வருக வருக என வரவேற்கிறோம். திண்டுக்கலை சேர்ந்த அண்ணன் காமராஜன் அவர்களை வருக வருக என இருகரம் கூட்டி வருக வருக என வரவேற்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சேவல் கட்டினுடைய கதாநாயகன் உயர் திரு காமராஜ் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். டீம் கேப்டன் ரெடியாப்பா? அப்ப இந்த முன்னாடி நிக்கிற ஒயிட் ஷர்ட் நண்பர்கள் இங்கிட்ட வந்துருங்க. ஒயிட் ஷர்ட் நண்பர்கள், தம்பி தம்பி குட்டி பையா, தம்பி குட்டி பையா வா. என்ன மாடு பிடிக்கிறது உனக்கு வயசு இருக்கு. ரைட், ஓகேலாமா? டீம் கேப்டன் ரெடி. மாடு இருக்கும் போது
திண்டுக்கலை சேர்ந்த அண்ணன் காமராஜன் அவர்களை வருக வருக என இருகரம் கூட்டி வருக வருக என வரவேற்கிறோம்.
Okay, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும், அலங்காநல்லூர் மல்லாத்து பிரதர்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் கேரி டாப் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் பிரம்மாண்டமான வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இலுப்பகுடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி
வாழ ஒரு ஆளு தம்பி, வாழ ஒரு ஆளு.
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மாட்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப வாழ வரவனால் சமட்டிக்கிறீங்க, வெண்டி சொட்டி இருக்கக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் இலுப்பகுடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மாட்சியம்மன் ரோசாப்பு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்று வரைக்கும் மாட்ட விட்டுருக்கா. மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மாட்சியம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள்.